தொடர்பாளர் ரமேஷ் அவர்களை அழைக்கிறோம். ஒரு பெரிய கைத்தட்டலுடன் ஒரு வார்த்தை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நம் அனைவரின் ஆருயிராக விளங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை வணங்கிக் கொண்டு, பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்தையா அவர்களை வணங்கிக் கொண்டு உங்களிடையே இன்றைக்கு உரையாற்றுவது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏறத்தாழ 20 லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து ஒரு மாபெரும் பொதுமக்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு கொள்கை விளக்க கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதில் தளபதியின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு இப்படிப்பட்ட ஒரு நலத்திட்ட விழாவை எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் திரு பாலமுருகன் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றி. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஆட்சியாளரோ தலைவரோ தன்னுடைய கடமையை முறை தவறாமல் மக்களுக்கு மிகச் சரியாக செய்கிறாரோ அந்த மனிதரை, அந்த தலைவரை மக்கள் தங்கள் மனதில் இறைவனாக வைத்து போற்றுவார்கள் என்று அர்த்தம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய அண்ணன்மார்களும் தங்கைமார்களும் அக்காமார்களும் தாய்மார்களும் தந்தையர்களும் நம்முடைய தலைவரை இறைவனாக இதயத்தில் வைத்து போற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அந்த அளவிற்கு மக்களுக்கான மிகச் சிறப்பாக தன்னுடைய கடமையை ரசிகர் மன்றமாக, நற்பணி இயக்கமாக, மக்கள் இயக்கமாக இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் வாயிலாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அது நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர இந்த தமிழகத்தில் வேறு எந்த தலைவராலும் அதை செய்ய முடியாது என்று நம்மால் உறுதியோடு சொல்ல முடியும். அதே போல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் போல இன்று தமிழகத்தில் வேற எந்த கட்சியிலும் பொதுச் செயலாளர் கிடைத்திருக்க மாட்டாங்க. சுயநலம் பார்க்காம, தன்னலம் பார்க்காம, தன் குடும்பத்தை விட இந்த கழகத்தையும் தலைவரையும் நேசித்து உண்மையான விசுவாசத்தோடு உழைக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு அனைத்து கட்சிகளும் பொறாமைப்படுறாங்க, இப்படி ஒரு பொதுச் செயலாளர் நமக்கு இல்லையே என்று இன்று பொறாமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அகராதியை திருப்பி பார்த்தீங்கன்னா உண்மையான விசுவாசத்திற்கு அர்த்தம் என்று நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய பேர் தான் அதில் இருக்கும். அந்த அளவுக்கு தளபதியின் உண்மையான விசுவாசியாக இருக்கக்கூடிய அண்ணன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய கழகம் மிகச் சிறப்பாக தலைவரோட தலைமையில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தலைவன் என்பவர் யார் அப்படின்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல தலைவன் என்பவர் தொண்டர்களின் தோள் மீது ஏறி நடப்பவர்கள் கிடையாது. தன் தொண்டர்களையும் தோழர்களையும் தன் தோள் மீது ஏற்றி அழகு பார்ப்பவர் தான் நல்ல தலைவர். அந்த வகையில இன்றைக்கு நம்முடைய கழகத்தின் ஒவ்வொரு தோழனையும் ஒரு நலத்திட்ட நாயகனாக உருவாக்கக்கூடிய நம்முடைய தலைவர் தான் தமிழகத்தின் தலை சிறந்த தலைவர். 2026 நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தலைவர் தான் மக்களின் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார், மக்கள் மனதின் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். முதல்ல மக்கள் மனதை பிடிக்கணும், அதற்கு பிறகு ஆட்சி தானா வந்துடும். நம்முடைய தலைவர் இன்றைக்கே மக்கள் மனதில் குடிகொண்டிருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை நம்முடைய அண்ணன் தலைவர் சொல்லுவார், என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். பதிலுக்கு அதை கேட்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் நினைப்பதெல்லாம், தலைவர் நீங்களே எங்க நெஞ்சில் குடியிருந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு. அந்த அளவிற்கு மக்களின் பெரும்பான்மையான அன்பை பெற்ற ஒரு தலைவர், ஆளுமை மிக்க ஒரு தலைவராக நம்முடைய அண்ணன் தலைவர் இருந்து கொண்டிருக்கிறார். இது வரலாறு. வரலாற்றிலே இது போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் ஒரு யுகத்திற்கு ஒருவர் தான் கிடைக்க முடியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு பிறகு நமக்கு கிடைத்த ஆகச்சிறந்த ஆளுமை நம்முடைய தலைவர் தளபதி. உடனே ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க, நடிகர்கள் பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க, நடிகர்கள் நடிகர்கள் நாடாளலாமா, நடிகர்கள் அரசாளலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா வரலாறையே மறைச்சு மூடி மறைச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் ஈடுபடும் பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணாதுரை அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்? எம்ஜிஆர் அவர்களை தன்னுடைய இதயக்கனி என்று அண்ணா அவர்கள் சொன்னார். அது மட்டுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்கெல்லாம் முகம் காட்டுகிறாரோ, எங்கெல்லாம் வாக்கு சேகரிக்க சென்றாரோ, அவர் முகத்தை காட்டினாலே 30,000 வாக்குகள் என்றார். அன்றைக்கு இருந்த அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு திரைத்துறையின் நடிகராக ஆளுமையாக இருந்தவர் தான். அண்ணன் கேப்டன் அவர்கள் திரைத்துறையில் சிறந்த ஆளுமையாக இருந்தவர், மாபெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர். அதே நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்த அண்ணன் கேப்டன் அவர்களை அன்றைக்கு ஐயா கலைஞர் அவர்கள் கூட்டணிக்கு அழைக்கும் போது சொன்னார், பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொன்னார். அப்ப அன்றைக்கு தெரியலையா அந்த பணம் வேண்டும் என்ற போது அவர் நடிகராக தெரியலையா? இவ்வளவு ஏங்க, நம்முடைய தலைவர் திரைத்துறையில உச்சத்துல இருக்கிறாரு. இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு தலைவர் அவர்கள் தான் திரைத்துறையில நம்பர் 1 இருந்திருப்பாரு. கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கும் பொழுது கூட அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் மக்களுக்காக நான் வருகிறேன், சேவை செய்ய வருகிறேன், முழு நேரமாக உங்களோடு இருக்கிறேன் என்று வந்திருக்கிறார் என்றால் அவரை எப்படி நம்ம நடிகராக பார்க்க முடியும்? நீங்க இந்த கேள்வியை முறையை யாரை பார்த்து கேட்டிருக்கணும் அப்படின்னா, வெறும் 4 4 படம் நடிச்சுட்டு, அதுலயும் பல படங்களை துணை நடிகரா நடிச்சுட்டு, அந்த படங்கள்லாம் ஓடாததுனால, தன்னுடைய குடும்பத்தின் ஆட்சி நடக்கிறதுனால அரசியலுக்கு வந்த உடனேயே துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. யாரை பார்த்து நீங்க நடிகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? எங்கள் தலைவர் திரைத்துறையை விட்டுவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய தலைவராக வந்துவிட்டார். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இன்று எங்கள் தளபதி போல வேஷம் போட்டு நடித்துக் கொண்டிருக்கிறாரே. அதை விடவா ஒரு பெரிய நடிகர் தமிழ்நாட்டுக்கு வேணும்? வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்துட்டாங்க. அந்த மக்கள் அவ்வளவு வருத்தப்பட்டாங்க இந்த விஷயத்தினால. இன்றைக்கு வரைக்கும் முதல்வரா துணை முதலமைச்சரா அந்த மக்களை சென்று சந்திக்கவே இல்லை. மலம் கலந்த தொட்டி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத முதலமைச்சர் ஊட்டி உதகையிலே மலர் கண்காட்சியை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் இது நடிப்பா? மக்களுக்காக தினம் தினம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற எங்களை பார்த்து நீங்க நடிகர் சொல்ல முடியுமா? அப்ப எந்த அளவுக்கு நீங்க நரேட்டிவ் செட் பண்றீங்க? எந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் வந்திருக்குது? அந்த பயம் வரணும். அதுதான் 2026 தேர்தல். காலாகாலமாக பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கிடலாம். எப்படின்னா இவங்க ஆட்சிக்கு வந்துடணும், வந்துவிட்டு ஊழல் செய்யணும், மக்களை சுரண்டணும், மக்கள் பணத்தை சுரண்டணும், சம்பாதிக்கணும். அந்த பணத்தை திரும்பவும் தேர்தல்ல மக்களுக்கு வாக்குக்கு பணமாக கொடுத்து மீண்டும் வாக்குகளாக பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு மீண்டும் ஊழல் செய்யணும். இதையே ஒரு ஃபேமிலி பிசினஸாவே செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. 1977 ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டு ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகியது என்றால் அது இந்த ஊழல்வாத திமுக ஆட்சிக்கு எதிராக தான். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய திமுகவின் தலைவர்கள் தான் மாறி இருக்காங்களே தவிர்த்து ஊழல் இன்றைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. டாஸ்மாக்ல மிகப்பெரிய ஊழல், மதுபான விற்பனையில ஊழல், அந்த பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வச்சு ஊழல். இன்றைக்கு மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன், இலவச பேருந்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் என்கின்ற புறவாசல் வழியாக ஒவ்வொரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த வருவாயும் சுரண்டிக் கொண்டிருக்கிறது. இதுதான் நல்லாட்சியா? இதுல தானே நாங்க வந்து 50 வருஷமா கொள்கைப்படி நிற்கிறோம், கோட்பாடுகள் படி நிற்கிறோம், தலைவர்களின் வழியில் நிற்கிறோம். எங்க தலைவர்கள் வழியில நீங்க நிற்கிறீங்க? எங்களுடைய கொள்கை தலைவர்களாக நாங்கள் ஏற்றிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் சட்டத்தை உருவாக்கி அனைவருக்கும் சம உரிமை கிடைக்க பாடுபட்ட சட்ட தந்தை ஐயா அம்பேத்கர் அவர்கள் தான் வச்சிருக்கிறோம். நீங்க சம உரிமை பாக்குறீங்களா? உங்க கூட்டணி கட்சிகளுக்கு பிளாஸ்டிக் சேர் போடுற கும்பல் நீங்க சம உரிமையை பத்தி நீங்க பேசலாமா? ஐயா அம்பேத்கர் அவர்களை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி மூச்சுள்ளவரை இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்காகவும் பெண்கள் விடுதலைக்காகவும் போராடிய மாமனிதர். அவரை நம்ம பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு தந்தை அப்படின்னு சொல்றோம். இன்றைக்கு இந்த திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து தலித் சமுதாய மக்கள் மீது மிகப்பெரிய வன்முறை கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு தலித் மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள், புல்லட்டு ஓட்டினால் தலித் இளைஞர்கள் தாக்கப்படுகிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் கோயிலுக்குள் நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்காமல் வேடிக்கை பார்த்துவிட்டு நாங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தோம் என்று வாய் கூசாமல் சொல்லிக் கொள்கிறீர்களே, இது அரசியல் நாடகம் இல்லையா? நம்முடைய கொள்கை தலைவர்கள் ஐயா காமராஜர், படிக்காத மேதைன்னு அவர் சொல்லக்கூடாது, மற்றவங்களை படிக்க வைத்த மேதை ஐயா காமராஜர். ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடங்களை திறந்து மாணவர்களுக்கு உணவளித்த அந்த மாணவர்களை படிக்க செய்த மேதை. அப்படிப்பட்ட காமராஜர் ஐயா வாழ்ந்த இந்த மண்ணில் ஊருக்கு ஊரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்துவிட்டு கல்விக்கண் திறந்த தந்தை ஐயா காமராஜரை அப்பான்னு கூப்பிட்ட சமூக மக்களை பார்த்து நீங்கெல்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறீங்க, எனக்கு பெருமையா இருக்குன்னு சொன்னா மக்களுக்கு கோபம் வராது? அது எப்படிங்க ஆட்சியில் 5 வருஷம் இல்லாம கடைசி 10 மாசத்துல மட்டும் திடீர்னு ஒரு அப்பாவா நீங்க வந்துடுறீங்க? எப்படிங்க மக்கள் ஏத்துப்பாங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைகள் முதல் யாருக்குமே இங்க பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இவ்வளவு பெண்கள் அமர்ந்திருக்கிறீங்க, இவ்வளவு பெண்கள் அமர்ந்திருக்கீங்க, உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க. உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளும் மாணவிகளும் வேலைக்கு சென்றவங்களும் வயதானவங்களும் இன்றைக்கு சமுதாயத்தில் பாதுகாப்பா சென்று வர முடியுமா? அவ்வளவு பயம், அச்சம். அந்த அளவுக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த சமூகத்தில் இல்லாத சூழல் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை வச்சுக்கிட்டு என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க. எந்த அப்பாவாவது தன்னுடைய மகள்களின் பாதுகாப்பை பார்க்காமல் இருப்பாரா? ஒரு அப்பானா என்னங்க கடமையா இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்துல ஒரு அப்பா இருக்காரு, என்ன கடமை இருக்கணும்? தன்னுடைய மகனை வந்து படிக்க வைக்கணும், படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பணும் ஆளா. எந்த அப்பாவாவது ஒட்டுமொத்த இளைஞர்களை குடிக்க வைக்க டாஸ்மாக் ஆரம்பிப்பாரா? அப்புறம் எப்படி உங்களை அப்பான்னு கூப்பிட முடியும்? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? நம்ம ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவர்களையும் மதுபான கடைகளின் வாசலில் படிக்க வைத்த ஒரு சாதனையை தவிர திமுக செய்த சாதனை வேற என்ன இருக்கு? இப்படியெல்லாம் செய்து கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டு இந்த முதல்வர் வந்து இவருமே வரலாற்றுல வந்து ஒரு கிடைக்காத முதல்வர். ஏன்னா ஆட்சியில் நடக்குதுன்னு தெரியாது, கட்சியில் நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் போட்டோ ஷூட் தெரியும், வீடியோ ஷூட் தெரியும், நம்ம தலைவரை போல ட்ரெஸ் செய்து கொண்டு இப்ப பேச தெரியும், அவ்வளவுதான். இதை தவிர அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது, ஆட்சி நடக்குது கட்சி நடக்குதுன்னு சொல்லிக்கலாம். அதனாலதான் இன்றைக்கு சமூகத்தை சீர்கெடுக்கக்கூடிய போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய ஆசாமியவே தன்னுடைய கட்சியின் நிர்வாகியாக வைத்திருந்த ஒரு பெருமை இந்த திமுக தான் சாரும், வேற யாருக்கும் சேராது. இது ஒரு பக்கம் கட்சியோட நிர்வாகிகள் அரக்கோணத்துல ஒரு பெண்ணின் மீது அத்தனை பாலியல் குற்றங்கள், ஒரு திமுக நிர்வாகி அவர் வந்து அந்த பெண்மணியை ஏமாற்றி திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளுக்கெல்லாம் பலிகடாவாக்க முயற்சி செய்தவர் ஒரு திமுகவின் நிர்வாகி. பேரை கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். தெய்வ செயல். இந்த செயலை செய்தவருக்கு பேர் தெய்வ செயல், பேர் வேற.
அப்படிப்பட்ட நிர்வாகியை கட்சியை விட்டு தூக்காம வெறும் கண் துடைப்புக்காக பொறுப்பை விட்டு மட்டுமே தூக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சி. எந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எந்த இடத்துல இந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் கடிதம் கொடுத்தார். என்ன கடிதம் கொடுத்தாரு? உங்களோட அண்ணனாக அரணாக என்றைக்கும் நான் இருப்பேன், என் கழகம் இருக்கும், என் தோழர்கள் இருப்பார்கள், உங்களுக்கு பாதுகாப்பா நான் இருப்பேன் எங்க அண்ணன் தலைவர் அவர்கள் கொடுத்தாரு. இதுல என்ன தவறு இருக்கு? இதுல என்ன தவறு இருக்கு? இந்த கடிதத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் மற்ற மகளிர் நிர்வாகிகளும் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு எடுத்து போய் கொடுக்குறாங்க. அதை கொடுத்ததற்கு இந்த ஆளும் ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க? நம்முடைய பொதுச் செயலாளர் உட்பட அத்தனை நிர்வாகிகளும் கைது செய்து அமர வைத்தார்கள். அப்போ உங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு முக்கியம் கிடையாது. நீங்களும் பெண்களை பாதுகாப்பா வச்சுக்க மாட்டீங்க. அதை நோக்கி கேள்வி எழுப்புவர்களை எப்படிடா அடக்கி ஒடுக்குறது மட்டும் சிந்திக்கக்கூடிய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஆட்சியை நடத்திக்கிட்டு 2026 மட்டுமில்ல, 31 நாங்க தான் ஆட்சி அமைப்போம். நீங்க கனவுல தான் ஆட்சி அமைக்கணும், கனவுல தான் ஆட்சி அமைக்கணும், அரசியல்லே இருக்க மாட்டீங்க. எங்கள் தலைவர் சொன்னது போல இந்த அரசியல் பண்ணையார்களை 2026 தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பும் பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. இவ்வளவு பெரிய விழாக்கள் நடத்துறோம், இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் அத்தனை பேரும் தலைவர் என்ற ஒற்றை முகத்திற்காக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த களத்திற்கு வந்தவர்கள். ஒரு நாளும் உங்களை சுரண்டி பிழைப்பதற்காக இங்க வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு மக்களை வந்து ஊழல் செய்து ஆட்சி அதிகாரத்தை திரும்ப திரும்ப பெற்று சுவைத்து, அதுவும் ஒரு குடும்பம் தான் ஆட்சி அமைக்கும், ஒரு குடும்பம் தான் தலைமையில் இருக்கும், ஒரு குடும்பத்திலிருந்து தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர், எம்எல்ஏக்கள் எல்லாமே ஒரு குடும்பத்திலிருந்து தான் வருவாங்க. இதற்கு பேரு ஜனநாயகம் வச்சிருக்கிறாங்க அந்த கட்சியில. ஆனால் நம்முடைய கழகத்துல சாதிய பாகுபாடு கிடையாது, மத பாகுபாடு கிடையாது, குடும்ப அரசியல் கிடையாது, பண அரசியல் கிடையாது. உண்மையாக மக்களுக்கு உழைத்தவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. உடனே எங்க இருந்தாச்சும் நாலு ஜூனியர் ஆர்டிஸ்ட பிடிச்சிருவாங்க. பிடிச்சி யூடியூப்ல பேச வச்சு பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை, சாதி பார்க்கிறார்கள், பணம் கேட்கிறார்கள். யாருமே நம்மளே இத்தனை வருஷமா இருக்க நம்மளே பார்த்துருக்க மாட்டோம். ஐயா புதுசா கேட்பாரு, யாரா இவன் புதுசு புதுசா இருக்கான், எங்க இருந்து வராங்க அப்படின்னு. அப்படிப்பட்டவங்களை கூட்டிட்டு வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒரு வீடியோ போடுறோம், பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை. இப்ப புதுசா அது ஒரு டாபிக்கே ஒருத்தர் வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஒரு அம்மையை வச்சு. நான் என்ன கேட்கிறேன், கலைஞர் ஐயா இருக்கும் போதுல இருந்து உங்க கட்சியில அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய அக்கா கனிமொழிக்கு துணை முதலமைச்சர் பதவி உங்களால கொடுக்க முடியல.
இன்றைக்கு வந்து அவங்க மகனுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறீங்க. நீங்களா பெண்கள் முன்னுரிமையை பத்தி பேசலாமா? எங்கேயாவது உங்களுக்கு அதுக்கான தகுதி இருக்குதா? சம உரிமை, சம வாய்ப்புகள் அப்படின்னு நீங்க பேசுறீங்களே, கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்றைக்கு திமுகவுடைய முதலமைச்சரை விட, துணை முதலமைச்சரை விட ஆழமான அரசியல் கருத்து பேசக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கு. அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஏன் உங்களால துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க முடியல? ஏன் அமைச்சர் பதவி கொடுக்க முடியல? சரி, இதெல்லாம் வேணாம். ஜல்லிக்கட்டு பார்க்கிறாங்க பார்வையாளரா, அங்க கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் உட்காரத்துக்கு இடம் இல்ல. தன்னுடைய அடுத்த குடும்ப வாரிசை கொண்டு வந்தா உட்கார வைக்கிறாங்க கலெக்டரை எழுப்பிட்டு. நீங்கள்லாம் ஜனநாயகத்தை பத்தியும் கூட்டணி தர்மத்தை பத்தியும் அனைவருக்கும் சம உரிமை கொடுப்பதை பத்தி எங்களுக்கு பாடம் எடுக்கலாமா? நீங்க தினம் தினம் எங்களுடைய கட்சி அலுவலகத்துக்கு வாங்க, நாங்க அரசியல் வகுப்பு எடுக்கிறோம் உங்களுக்கு. எங்களுடைய தலைவர் முதல் மாநாட்டில் சொன்னார், 234 தொகுதியிலும் தனித்தே தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கும் வல்லமை கொண்டது. அப்படி நம்மை நம்பி யாராவது கூட்டணிக்கு வந்தால் அவர்களை அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அறிவிச்சார். 50 ஆண்டுகால கட்சி வாயை திறந்து இதை சொல்லக்கூட முடியாத நிலையில் இருக்கும்போது கட்சி ஆரம்பித்த முதல் மாநாட்டிலேயே அதை சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தான். அந்த அளவுக்கு அனைவரின் மீதும் அன்பு கொண்டு அனைவரும் சேர்ந்து இந்த மக்களுக்காக ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும். இந்த மக்களுக்கு நமக்கு நிறைய கொடுத்திருக்கிறாங்க. திரைத்துறையில இருக்கும்போது நம்மளை உச்சத்தில் அமர வைத்து அழகு பார்த்திருக்கிறாங்க. இவர்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யக்கூடாதா? ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடாதா? இந்த ஊழல் இல்லாத ஒரு சமுதாயம், இந்த மதவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டக்கூடாதா என்பதற்காக உதித்த ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். இப்பெல்லாம் பேசணும்னா அடுத்தது இவங்க வந்து பாஜகவின் பி டீம், RSS B team அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே சொல்றாங்க, மக்கள் இன்றைக்கு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல பாஜகவின் பி டீமாக மட்டுமில்ல, A to Z இருப்பது எல்லாமே இந்த திமுக தான். இன்னும் ஒருபடி மேல சொன்னா RSS மறைமுக கைகூலியே இந்த திமுக தான். நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது. கடந்த 4 வருஷமா நிதி ஆயோக்னா என்னன்னு முதலமைச்சருக்கு தெரியுமான்னு நமக்கு தெரியல. அதை பத்தி எல்லாம் கண்டுக்கல. கேட்டா நிதி கொடுக்கல, தமிழகம் புறக்கணித்து விட்டார்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதெல்லாம் அறிக்கை கொடுப்பாரு. இப்பொழுது வந்து இடி ரைடு வருது, ஒரு குடும்பத்தின் பெயர் அடிபடுது, துணை முதலமைச்சரோட பேர் அடிபடுதுன்னு உடனே உடனே டெல்லி கிளம்பிட்டாரு. அதாவது ஆட்சியில இல்லாதப்ப கருப்பு கொடை, ஆட்சிக்கு வந்தா வெள்ளை கொடை. இந்த வடிவேல் ஐயா ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கொடி ஆடிட்டு போவார்ல, வெளியில போர் வரும்போது அந்த மாதிரி கிளம்பிடுறது இடி வந்துச்சுன்னா. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல டெல்லிக்கு போயிடுறாரு. நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. எல்லாரும் கேட்கறாங்க, ஐயா நீங்க 4 வருடங்களாக நித்தி ஆயோக் கூட்டத்திலாம் பங்கேற்கல, இந்த வருடம் மட்டும் நீங்க ஏன் பங்கேற்கிறீங்க? நான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க போறேன், நிதியை கொண்டு வர போறேன், மாநில உரிமையை மீட்டெடுக்க போறேன். 4 வருஷமா எங்க தூங்கிட்டு இருந்தீங்க?
4 வருஷமா நீங்க மீட்டெடுக்காதத கடைசி ஒரு ஆண்டுல மீட்டெடுத்துறீங்களா? மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதை நிறுத்திவிட்டு 4 ஆண்டு காலம் அமைதியாக இருந்துவிட்டு இன்றைக்கு கடைசி காலத்தை நெருங்கும் பொழுது, ஆட்சியில் இல்லாம அரசியலே கடைசி காலத்தை நெருங்கும் பொழுது 20 லட்சம் லேப்டாப்பை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய் விளம்பரம். அதனால நம்ம தலைவர் மிக தெளிவா சொல்றாரு, இது ஒரு வெற்று விளம்பரமான ஆட்சி அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. தேர்தல் வாக்குறுதி புக் எடுத்து பாத்தீங்கன்னா பாதி நிறைவேற்றலாம், பாதி இல்லை முக்கால்வாசி நிறைவேற்றல, சும்மா கண் துடைப்புக்காக. இப்படி ஒரு நாடகம். இதே மாணவர்களுக்கு இந்த ஆட்சியில தேர்தல் அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா, நான் வந்து மடிக்கணினிக்கு பதிலாக வந்து டேப்லெட் கொடுக்குறேன், இலவச வைஃபை வசதியோட கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிச்சாங்க, நடக்கல. மாணவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாப்கின்ஸ் வழங்கப்படும், அதுவும் எப்படி பள்ளிகள்ல வெண்டிங் மிஷின் வச்சு நாப்கின் வழங்கப்படும் சொன்னாங்க, நடக்கல. ஆனா இவங்க எதை தெரியுமா நாப்கினுக்கு பதிலாக இந்த வெண்டிங் மிஷின்ல இவங்க எதை வச்சு தெரியுமா மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் விற்பனை செய்ய நினைச்சாங்க? மதுபான பாட்டில். தமிழ்நாட்டுல மதுவை எப்படி விற்பனையை அதிகரிக்க வேண்டும், ஆண்டுக்கு ஆண்டு கலெக்ஷன் அதிகரித்து ரெக்கார்ட் பிரேக் செய்ய வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரே கட்சி, ஒரே ஆட்சி இந்த திமுக ஆட்சி தான். மைதானங்கள் போட்டி நடக்கிற மைதானங்கள்ல வந்து நம்ம மதுபான விற்பனை செய்யலாமா? திருமண மண்டபங்கள்ல வந்து நம்ம மதுபானை வந்து கொடுக்கலாமா? டெட்ரா பாக்கெட்டுகளை ஜூஸ் பாக்கெட்டு போல மதுபானங்களை விற்கலாமா? மால்கள்ல வெண்டிங் மிஷின் வச்சு நம்ம மதுபானங்களை விற்பனை செய்யலாமா? இன்னும் ஒரு படி மேல போய் வீரன் அப்படின்னு ஒரு புது பிராண்டு ரக சரக்குகளை உருவாக்கக்கூடிய வகையில தான் இவர்களுடைய மக்கள் சிந்தனை இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே வழி, கடைசி வழி, இதிலிருந்து மீண்டு உங்களுடைய அடுத்த தலைமுறை நன்றாக வாழ வேண்டும், மென்மேலும் வளர வேண்டும் என்றால், தமிழகம் செழிக்க வேண்டும் என்றால் 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு நீங்கள் வாக்களித்து நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சர் அரியணையில் அமர வைக்க வேண்டும். காலம் வாய்ப்புகளை நமக்கு ஒரு தடவை தான் கொடுக்கும். ஏற்கனவே சொன்னது போல ஐயா கேப்டன் அவர்கள் இருந்தாரு, உடல்நிலை சரியில்லாம இருந்துட்டாரு. அதற்கு பிறகாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த ஆளுமை, மக்களின் தொண்டனாக, மக்களுக்காக தன்னுடைய அனைத்தையும் துறந்து விட்டு வரக்கூடிய ஒரு மாமனிதர் நம்முடைய அண்ணன் தளபதி தலைவர் அவர்கள். நம்முடைய அண்ணன் தலைவர் அவர்கள் இந்த தொகுதியில் யாரை வேட்பாளராக களம் நிற்க சொல்கிறாரோ அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு. வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்புவது மட்டுமே உங்கள் பொறுப்பு. அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் போல் இல்லாம உங்க வீடு தேடி வந்து உங்களின் தேவைகள் என்னவோ அதை செய்ய வேண்டியது எங்கள் பொறுப்பு.
இதை நாங்க வாக்குறுதியாகவே சொல்றோம். அந்த அளவிற்கு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரின் வழியில வந்ததுனால நாங்க தைரியமா சொல்றோம். எங்க தலைவர் தொடர்ந்து எங்களுக்கு சொல்றது, எங்க பொதுச் செயலாளர் சொல்றது ஒரே விஷயம்தான். மக்களோடு மக்களாக செல், மக்களோடு மக்களாக நில், மக்களோடு மக்களாக தோள் கொடு, அவர்களோடு நில் என்பது மட்டும்தான் எங்களை சொல்லுவாங்க. எப்பவுமே இது ஒன்று மட்டும் தான் சொல்லுவாங்க. மக்களுக்கு உங்களால என்ன முடிஞ்ச அந்த உதவிகளை செய்யுங்க, மக்களோட நில்லுங்க, மக்களை விட இங்கு பெரியவர்கள் யாரும் கிடையாது என்பதுதான் எங்க தலைவரும் பொதுச் செயலாளர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. அதனாலதான் பிறந்த நாள் விழான்னு சொல்லிட்டு ஆளும் திமுக போல ஒரு மேடையை போட்டு கூட்டணி கட்சி தலைவர்லாம் கொண்டு வந்து நம்முடைய தலைவர் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி திட்டுவதற்குனே ஒரு மேடை, கேட்டா முதலமைச்சரின் பிறந்த நாள் விழா மேடை. இதுல வேற நீங்க அதுல ஒரு ஐகானிக்கா நீங்க பின்னாடி பார்க்கணும், தளபதினு போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்பெல்லாம் தளபதினு சொன்னா ஐயா யாருக்குன்னு ஞாபகமே வர்றது கிடையாது. அப்படி ஒரு சூழல் ஆகி அப்ப இதெல்லாம் பிராண்டிங் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு நடக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே நம்முடைய கழகத்தை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மட்டுமே விழா நடத்தும் போது உங்களுக்காக நலத்திட்ட பொருட்களோடு விழா நடத்தக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். எனவே நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் மட்டுமில்ல அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான கைத்தட்டல், பலத்த கைத்தட்டல், மனமார்ந்த கைத்தட்டல். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில இணை செய்தி தொடர்பாளர் மதிப்புக்குரிய ரமேஷ் அவர்களுடைய ஒரு உணர்ச்சி மிகு உரையாடலுக்காக அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையுமே கருத்து மிகு ரொம்பவே அழகா இருந்தது. மாநிலத்துல யாரும் முதலமைச்சரா இருந்தாலும் மாநிலத்தினுடைய மக்கள் மனதின் முதலமைச்சர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள். மிக்க நன்றி அதற்காக. அடுத்ததாக I request to welcome மதிப்பிற்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் லயோலாமணி அவர்களை அழைக்கிறோம்.